Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் இங்கே நலம். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு கிச்சன் கிட்டே வந்தேங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உடச்சக்கல்ல இருந்தது. ஸோ அதை வச்சு ஒரு ஸ்வீட் ரெடி பண்ணுவோம் பிள்ளைங்க வர்றதுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீட் ஞாபகம் வந்தது. ஸோ அதுக்காக அதுக்கு தேவையானது சின்ன பவுலில் உடச்சக்கல்ல எடுத்துக்கிட்டேங்க. நான் ஒரு 5-6 கேஷ்யூ நட் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு ஒரே ஒரு ஏலக்காய், இது எல்லாத்தையுமே பொன்னிறமாக கைவிடாமல் வதக்கணுங்க, கரியாமல். அதை ஆற வச்சு ஒரு மிக்சி கண்டெய்னரில் மாற்றி ஸோ ஒரு ஃபைன் பவுடராக நைஸாக அரைச்சிக்கிட்டேங்க. அதை அரைச்சி ஒரு ஜல்னி வச்சு நைஸாக வடிகட்டிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் திப்ப திப்பையாக இருக்காது. அதுக்கு தேவையானது உடச்சக்கல்ல எடுத்த அதே பவுலில் ஒரு கப் அளவு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. ஸோ அதை வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க விட்டு அந்த தண்ணியில் இந்த நாட்டு சர்க்கரையை கலந்துக்கணுங்க. கம்பி பதம்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. அதனால் நல்லா கொதிக்க விட்டு நம்ம எடுத்துக்க வேண்டியது தான். இதுக்கு இந்த இடத்துல நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை இருந்தால் நாட்டு சர்க்கரை, இல்லை வெல்லம், இல்லை சீனி, எது உங்களுடைய ஆப்ஷனலோ அதை எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த அளவு நான் வந்து கம்பி பதம்லாம் எதிர்பார்க்கல. இந்த அளவு நம்ம கரைச்சி இதை எடுத்துக்கலாம். நல்லா கொதி வரணும். ஏன்னா வந்து அப்போ தான் இதில் உள்ள டஸ்ட் எல்லாம் வந்து அடியில் நம்மளுக்கு சர்வ் ஆகும். அதை தனியாக ஊற்றிட்டு இதை மேலே உள்ள தண்ணியை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவு கொதிச்சிடுச்சு. ஸோ இறக்கிட்டேன்னா இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அதே பவுலில் முக்கால் அளவுக்கு நெய் எடுத்துக்கணுங்க. நெய் தான் இதுக்குரிய ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட்டு. ஸோ ஒரு வந்து நான் நான்ஸ்டிக் பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். அந்த பாத்திரத்தில் இந்த நெய்யை உருக்கி அந்த நெய்யில் பார்த்திங்கன்னா நான் அரைச்சி வச்சுருக்க அந்த ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்க அந்த பவுட்ரை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேங்க. கைவிடாமல் கலக்கணும். இந்த இடம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மளுக்கு வந்து சிம்மிலேயே இருக்கணும். ஃபுல் சிம்மிலேயே வச்சு நல்லா அல்வா பதத்துக்கு வரணும். பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு நம்ம வச்சு கிளறணும். ஒரு 2 ஸ்பூன் இந்த இடத்துல ஆயில் வேணால் சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். ஸோ இல்லை நெய் தான் உங்களுக்கு பிடிக்கும்னா நெய்யும் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒட்டாமல் வரணும் இந்த இடத்துல. அதுக்கப்புறம் நம்ம கொதிக்கி வச்சுருக்கிற அந்த பாகு, அதாவது நாட்டு சர்க்கரை பாகை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கைவிடாமல் கிளறணுங்க. நான் அந்த வீடியோ மிஸ் ஆகிட்டு அதனால நான் வந்து அதை காமிக்கல. ஒரு நாட்டு சர்க்கரை கலந்த உடனே நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் கிடைக்குங்க. பாருங்கள் நீங்களே. இந்த பதத்தில் வந்த உடனே நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஒரேடியாகவும் அந்த நாட்டு சர்க்கரையை ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து திக்கான கன்சிஸ்டன்சி வரணும். ஸோ வந்த உடனே ஒரு பவுலில் நம்மளை எந்த பாத்திரத்தில் நம்ம கேக் ஷேப்பில் எடுக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் நெய் தடவி இந்த அல்வாவை அதில் மாற்றிக்கலாம். ஸோ மாற்றி எடுத்துக்கிட்டேன் ஒரு பாத்திரத்தில். அதுக்கு மேலே நம்ம டெக்கரேஷனுக்கு சில்வர் லீஃபு இல்லை உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வச்சு நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். நான் சில்வர் லீஃப் இருந்தது, ஸோ அதை வச்சு நான் டெக்கரேட் பண்ணிக்கிட்டேன். இது ஆறின உடனே நம்ம கட் பண்ணி எடுத்தால் ஷேப்பாக வருங்க. ஸோ பிள்ளைங்க வந்தோடனே டைம் ஆகிடுச்சுன்ட்டு கேட்டாங்கன்ட்டு சூடாகவே கொடுத்துட்டேன். ஸோ அதனால் நான் ஷேப் எடுக்க முடியல. அதையும் ஒரு ஃப்ளவர் ஷேப்பாக டெக்கரேட் பண்ணி நான் எடுத்து என் பிள்ளைங்களுக்கு கொடுத்தேன். என் பிள்ளைங்களுடைய டேஸ்ட்டை சொல்கிற டேஸ்ட்டை நீங்களே பாருங்கள் ரிவ்யூவை.
ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்குங்க. சட்டுன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சு கொடுக்கலாம். ஹெல்த்தியும் கூட. கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்குறது ரொம்ப பயன் தருங்க. ஸோ இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
ஏ பாப்பா, நல்லா இருக்கா?
கடுப்பு
தட்டை காலி ஆகிட்டு கொஞ்ச நேரத்தில்.
சூடு சூடு.
சூடா நல்லா இருக்கா Risha? செம்ம டேஸ்டில். பவுலும் காலி, தட்டும் காலி.
ஸ்பூன் எடுத்து சாப்பிடு.